பாபு, மலர் என்ற தம்பதியினர் கிராமத்தில் இருந்து நகரத்துக்கு இடம் பெயர்ந்து வந்தனர். அவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள். அவளின் பெயர் அனு. அவர்கள் வீடு குடியேறும் பகுதி ஏ பிளாக் என்பார்கள். அந்த ஏ பிளாக் வரிசையில் மொத்தம் பதினைந்து வீடுகள் இருந்தது. இதில் முதல் வீட்டில் மட்டுமே இருவர் தங்கி இருந்தார்கள். மற்ற அனைத்து வீடுகளும் காலியாக இருந்தது. இவர்கள் எட்டாம் எண் கொண்ட வீட்டில் குடியேறினார்கள். அப்போது அவர்களுக்கு தெரியவில்லை எட்டாம் எண்ணில் இருக்கும் வீட்டை பற்றி. பாபு எப்போதும் வேலை வேலை என்று திரிபவர். வீட்டில் எப்போதும் மலரும் அனுவும் மட்டுமே இருப்பார்கள். மலர் வீட்டு வேலையை செய்து கொண்டிருப்பாள். அனு விளையாடி கொண்டிருப்பாள். அப்படி ஒரு நாள் அனு விளையாடுவதை வீடியோ எடுத்து பாபுவுக்கு அனுப்ப நினைத்தாள் மலர். வீடியோ எடுக்கப்பட்டது. அனு விளையாடும் போது யாரோ ஒருவருடன் சேர்ந்து விளையாடுவதை போல விளையாடினாள். அந்த நேரம் கரண்ட் கட் ஆகி விட்டதால் வீடியோவை நிறுத்தி விட்டு விளக்கை ஆன் செய்து திடீரென திடுக்கிட்டாள் மலர். பதறிப்போய் திரும்பி பார்த்தாள் பாபு பின்னால் நின்று பயம்புடுத்தினான். ஒரு நிமிடம் மலர் பயந்து போனாள். பாபுவை திட்டி விட்டு குழந்தையை அறைக்கு தூக்கி சென்றாள். அனு அமுழு அமுழு என்று சொல்லி கொண்டே சென்றது. இதை இருவரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்த நாள் பாபுவுக்கு விடுமுறை என்பதால் வீட்டிலேயே இருந்தான். அப்போது மலர் சமைத்து கொண்டிருந்தாள். அனு விளையாடி கொண்டிருந்தாள். பாபுவும் விளையாட சென்றான் அனுவுடன். அவன் விளையாடும் போது அனு அம்லு வா என்றாள். பாபு திரும்பி பார்த்தான் பொம்மை இருந்தது. சரி பொம்மையை பேர் சொல்லி அழைக்கிறாள் என்று பெரிதாக எடுத்து கொள்ளாமல் அனுவுடன் விளையாட தொடங்கினான். அனு சிறிது நேரம் விளையாடி விட்டு உறங்கினாள். மாலை நேரம் ஆனது. பாபு மலர் இருவரும் மொபைலில் வீடியோ பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நேரம் அனு விளையாடிய வீடியோ வந்தது. வீடியோவை பார்த்து பயந்த மலர் கை கால்கள் நடுங்கி வியர்வை வந்து வார்த்தை சொல்ல முடியாமல் முழுங்கி பாபுவை தொட்டாள். பாபு அதை பார்த்து பயந்து தண்ணீர் எடுத்து வந்து மலருக்கு தந்து என்ன ஆச்சு என்று கேட்க அனு அனு என்று சொல்லி மொபைலில் இருக்கும் வீடியோவை காண்பித்தாள். அதை பாபு பார்த்தான். அந்த வீடியோவில் அனுவுடன் சேர்ந்து ஒரு பொம்மை விளையாடி கொண்டிருந்தது. அதை திடுக்கிட்டு பார்த்தவனுக்கு பயத்தில் வியர்வை சொட்டி ஒரு நிமிடம் ஒன்றும் புரியாமல் பதறி போனான். வீடியோ ஓடிக்கொண்டிருக்க பொம்மை அவர்களை திரும்பி பார்த்தது. அத்துடன் வீடியோ கட் ஆனது. உடனடியாக இந்த வீட்டை விட்டு வெளியேற நினைத்த பாபு மலரை கூட்டி கொண்டு அனுவை தூக்க சென்று பார்க்கையில் அனுவின் அருகில் பொம்மை படுத்திருந்தது. அதிர்ந்து போன அவன் வேகமாக பொம்மையை தூக்கி எறிந்து அனுவை தூக்கினான். வேகமாக வெளியேற வீட்டு வாசலை நோக்கி ஓடி சென்றார்கள்.
கரண்ட் கட் ஆனது மணி எட்டு என்று வெளியில் இருக்கும் கடிகாரத்தில் சத்தம் கேட்டது. வீடு முழுவதும் இருள் படர்ந்தது. மொபைலையும் தவற விட்டதால். இவர்களின் கையில் வெளிச்சத்தை கொண்டு வர எதுவும் இல்லை. தட்டி தடவி கதவை அடைந்தனர். கதவு திறக்க பட்டது. வெளியே வேகமாக ஓடுவதாக நினைத்து ஓடினார்கள் இருளில். நீண்ட நேரம் ஓடியும் அவர்கள் வெளியே செல்லவில்லை. வளைந்து ஓட சுவரில் மோதி விழுந்தனர். விழுந்ததில் அனுவை கையிலிருந்து விட்டனர். இருட்டில் யார் எங்கே இருக்கிறார்கள் என்று ஒன்றும் புரியாமல் அலறி கொண்டிருந்தனர். ஒரு வழியாக மலர் பாபுவின் கையை பிடித்தாள். இருவரும் தரையோடு தரையாக அனுவை தேடினார்கள். அனுவின் குரல் அழுகையாக கேட்டது. குரல் வரும் திசையை நோக்கி திரும்பி பார்க்கையில். அழுகை குரல் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தூரமாக சென்றது. குழந்தையை தூக்க இருவரும் கை கோர்த்து அனு அனு என்று சொல்லிக் கொண்டே அந்த திசையை நோக்கி ஓடினார்கள். அவர்கள் ஓடி கொண்டிருக்க கரண்ட் வந்தது. பார்த்தாள். அவர்கள் வீட்டின் உள்ளேயே இருந்தார்கள். வீட்டின் கதவு தாளிட்டு இருந்தது. அதே பயத்துடன் அனுவை தேடினார்கள். அனு அதே அறையில் படுத்து கொண்டிருந்தாள். பக்கத்தில் பொம்மை இல்லை. அனுவைத் தூக்கிக்கொண்டு மறுபடியும் வெளியேற அதே போல் ஓடினார்கள். இந்த முறை கதவை திறந்து வெளியேற கால் வைத்தால் மறுபடியும் வீட்டின் உள்ளேயே அனுவின் ரூமில் இருந்து வந்தார்கள். அதே மறுபடி மறுபடியும் நடக்க இருவரும் அழுது கொண்டே கீழே விழுந்து அப்படியே இருவரும் மயங்கி விழுந்தார்கள். சிறிது நேரம் சென்று அனு தூங்கி எந்திரித்து விளையாடினாள். பொம்மை வெளியே வந்தது. அனுவை ரூமை நோக்கி கூட்டி சென்றது. நேரம் சென்றது விடிந்தது. காலை எட்டு மணியை நெருங்கியது. மயக்கத்தில் இருப்பவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்தனர். கதவை திறந்து இந்த முறை பார்க்க வீட்டின் வாசல் தெரிந்தது. பெருமூச்சு விட்டு திரும்பியவர்கள். அனுவைப் பற்றி நினைத்து அனுவை பக்கத்தில் பார்த்தார்கள் அனுவை காணவில்லை. மறுபடியும் அறையை நோக்கி சென்று பார்த்தால் அனு அங்கு இல்லை. அடுத்து நேரம் காலை எட்டு மணி என்று வெளியே இருந்து சத்தம் வந்தது. இருவரும் அனு அனு என்று சொல்லி புலம்பி. வீட்டின் உள்ளே அழுது கொண்டே தேடிக் கொண்டிருக்க. அனு அங்கே இல்லை என்று வெளியே சென்று தேட சென்றார்கள். வீட்டை விட்டு வெளியே சென்று நடந்ததை பக்கத்து வீட்டில் இருப்பவர்களிடம் கூறி உதவி பெற நினைத்தவர்கள். அந்த முதலாம் நம்பர் வீட்டை நோக்கி ஓடினார்கள். வீட்டை நெருங்கிய அந்த நேரம். அனுவின் அழுகை குரல் அவர்கள் வீட்டின் உள்ளே இருந்து கேட்க. மறுபடியும் வீட்டை நோக்கியே ஓடினார்கள். அவர்கள் வீட்டை நோக்கி ஓடும் பொழுது அனுவின் குரல் இரண்டாக கேட்டது. ஒன்று அவள் அழுவது போலவும் இன்னொன்று அம்மா அப்பா என்று கூறுவது போலவும் இரண்டு திசையில் இருந்து கேட்டது.
ஓடிக் கொண்டே உள்ளே வீட்டின் அருகில் செல்கையில். இரண்டு புறமும் சத்தம் கேட்க எந்த வழியாக போவதென்று புரியாமல் இருவரும் அழுது கொண்டே நின்றனர். தன்னுடைய மகள் அழுகுரலில் அம்மா என்று கூப்பிடுவது மலருக்கு மிகவும் வலியை கொடுத்தது. எப்படியாவது மலரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த மலர். பாபுவின் கைகளை உதறி விட்டு அனு அழைக்கும் திசையை நோக்கி ஓடினாள். பாபு ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருக்க பாபு அழுகுரல் திசையை நோக்கி இழுக்கப்பட்டான். இப்போது இருவரும் எட்டாம் எண் கொண்டுள்ள இரண்டு வட்டத்திற்குள் தனி தனியாக சென்றனர். எட்டாம் எண்ணில் இருக்கும் வட்டம் நிரப்பப்பட்டது. அனு என்ன ஆனார்? பாபு மலர் இருவரும் என்ன ஆனார்கள்? முதலாம் எண் கொண்ட வீட்டில் இருக்கும் இருவர் யார்? என்பதை அடுத்த பாகத்தில் காண்போம். நன்றி.